தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரம் மிக மிகப்பெரிய ஒரு கனமழையின் காரணமாக வெள்ளத்தின் காரணமாக உயிரிழப்பு முப்பத்தி ஒரு உயிரிழப்பு கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஒரு ஒரு உயிரிழப்புக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக அதை நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இன்றைக்கு அந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு முதல் கட்டமாக அந்த ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு அதேபோல் வீடு இழந்தவர்களுக்கு மொத்தம் நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு ஒரு இருபது நபர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்பட்டிருக்கு மேலும் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் ஏரல் பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்கள்லாம் சந்தித்து அவங்க பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க மிகப்பெரிய ஒரு வியப்பு ஏற்பட்டிருக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும் நிவாரண தொகை வாங்கணும்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க மனு கொடுத்துருக்குறாங்க இதையும் நாங்கள் ஆய்வு செய்வோம் தொடர்ந்து கலப்பணியில் ஈடுபட்டு கொண்டுவோம் இப்போ இன்னும் ஃபுல்லாக கிட்டத்தட்ட மனித இழப்பு மாடு இழப்பு வீடு இழப்பு கன்று கோழி எருமை இப்படி பல்வேறு இழப்புகள்லாம் வந்து கிட்டத்தட்ட நிவாரணத்தொகை மட்டும் நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு கோடி தேவைப்படுது ஆய்வு செஞ்சு ஒரு ஒரு கட்டமாக வந்து தொடர்ந்து கொடுத்துக்கொண்டே இருப்போம் எல்லா இடத்துலையும் களத்தில் இறங்கி எங்க செய்தி வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்போ நரம்பு கொஞ்சம் சீராக இருக்குது கேம்ப் வந்து ஒரு மூணு இடத்துல எல்லா இடத்துலையும் இப்போ கே நிறையா இப்போ ரிலீஃப் கேம்ப் ஓப்பன் பண்ணியிருந்தோம் இப்போ அங்கெல்லாம் வந்து எல்லா மக்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஒரு மூணு கேம்பில் மட்டும் மக்கள் தங்கியிருக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான உணவு மின் மின் வசதி கரண்ட் வசதி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு இரண்டு மூணு நாட்களில் சகஜ நிலைக்கு வர சொல்றேன் தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம் அவங்க பேரிடர் இல்லைன்னா இருக்குன்னா நாளைக்கு அவங்க பார்க்க வராங்க பார்த்துட்டு அவங்களே பார்க்கட்டும் தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க நேற்று நன்றிய பிரதமர் வந்து மனம் முதலமைச்சர் தொலைபேசியில் அழைத்து தேவையான உதவியை கொடுப்பேன் சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க அதனால் அவங்க வந்து பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு கண்டிப்பாக தகுந்த நிவாரணத்தொகை அழிப்பாங்க நான் நம்புகிறோம் எல்லா விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இது வரல ஒரு நூறு நூறு வருஷத்தில் எதிர்பார்க்காத ஒரு இரநூறு வருஷத்தில் பெய்யாத ஒரு மழை பெஞ்சிருக்கு அதனால் எல்லா விதமான எதிர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இவ்வளவு பெரிய பாதிப்பு நாங்க நடவடிக்கை எடுக்காம இருந்தா இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருக்கோம் யாரும் வந்து போற ஆட்சியில வாரி வீட்டுல போய் தூங்கிக்கிட்டு இல்ல தொலைக்காட்சியில தான் பாத்துக்கிட்டோம்னு சொல்லாம எல்லாருமே இந்த மழை பெய்யும் போது வெள்ளம் வரும்போது எல்லாருமே களத்துல இருந்துருக்கோம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்